நேத்து மும்பையில் இருக்கக்கூடிய இடி அலுவலகம், அதாவது அமலாக்க பிரிவினுடைய மிக முக்கியமான அலுவலகம் தீப்பிடித்து பத்து மணி நேரம் எரிஞ்சிருக்கு. இந்த பத்து மணி நேரம் எரிஞ்ச இந்த தீ விபத்துல பதிமூணாயிரம் கோடி ஊழல் பண்ண மிக முக்கியமான ஒரு குற்றவாளி மெஹல் கோஸ்கி, நீரா மோடி, இவங்க ரெண்டு பேர்த்த பத்தியான ஆவணங்கள் மொத்தமாகவே தீயில அழிஞ்சிச்சுங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான கோடிகளை ஊழல் செய்த மிக முக்கியமான மகாராஷ்டிராவை சார்ந்த அரசியல்வாதிகளுடைய ஆவணங்கள் தீயில் எரிந்து காணாமல் போய்விட்டது. பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல பதிமூணாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்தியாவை விட்டு ஓடி போன இந்த நீரா மோடி மெஹல் கோஸ்கியினுடைய குழு கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பெல்ஜியம்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க. பெல்ஜியம்ல கைது செய்யப்பட்டு இந்தியாவுக்கு கொண்டு வந்து விசாரணையை துவங்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த ஆவணங்கள் எப்படி தீயில் எரிந்தது? நேத்து நடந்த தீ விபத்துக்கும் மெஹல் கோஸ்கியினுடைய கைதுக்கும் நீரவ் மோடிக்கும் மகாராஷ்டிராவினுடைய முக்கியமான அரசியல் தலைவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நேத்து அதிகாலை துவங்கின ஒரு மிகப்பெரிய தீ விபத்து மும்பையில் இருக்கக்கூடிய இடி அலுவலகத்தின் நாலாவது ஃப்ளோரை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணியிருக்கு. அதாவது இந்தியாவிலேயே முக்கியமான துறையா இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை இடி, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இதுல முக்கியமான ஒரு ஆபீஸ் எது அப்படின்னா பாம்பேயில் இருக்கக்கூடிய அந்த ஆபீஸ். அந்த பாம்பேயில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆஃபீஸில் ஃபோர்த் ஃப்ளோரில் தான் முக்கியமான டாக்குமெண்ட்ஸே இருக்குது. பல்லாயிரம் கோடி ஊழல்களை பண்ணிட்டு இந்தியாவை விட்டு ஓடி போன பல முக்கியமான முதலாளிகள் குறித்தான, குஜராத் முதலாளிகள் குறித்தான ஆவணங்கள் தீக்கு இரையாயிருக்கு. அது எப்படி நாலாவது ஃப்ளோரில் தீ விபத்து நடக்குது, நாலாவது ஃப்ளோரில் டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, எல்லாமே அழிஞ்சு போகுது. இது மட்டும் இல்லாமல் அதே மகாராஷ்டிரா மாநிலத்தை சார்ந்த மிக முக்கியமான அரசியல் தலைவர்கள் பண்ண மிகப்பெரிய முறைகேடுகள், அதாவது பண முறைகேடுகள் இருக்குது பார்த்தீங்களா, மணி லாண்டரிங் கேசஸ், அதனுடைய ஆவணங்கள் எல்லாமே தீக்கு இரையாயிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சிரிப்பாக தான் வருது. அது எப்படி கரெக்டாக பாம்பேல கரெக்டாக வந்து முக்கியமான குற்றவாளிகளுடைய ஆவணங்கள் இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோரில் எப்படி தீ விபத்து நடந்துச்சு அப்படிங்கிறது தான். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ வரைக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மிக முக்கியமான ஆட்களுடைய ஆவணங்கள் வந்து தீக்கு இரையா இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் யார் யார் அப்படின்னா மெஹல் கோஸ்கி, நிராவ் மோடி, இது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவை சார்ந்த மிக முக்கியமான அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய சாகன் பூஜ்பால், இது இல்லாமல் அனில் தேஷ்முக், இவங்க எல்லாருமே ஸ்கேமில் ஈடுபட்டவங்க. இவங்களுடைய ஆவணம் எல்லாம் எரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இதில் நமக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எங்கே வருது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்தியாவை விட்டு ஓடிப்போன இந்த நீரா மோடி மெஹல் கோஸ்கி குரூப்பு இப்போ தான் பெல்ஜியமில் கைதாயிருக்கான். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அவனை கைது பண்ணி இந்தியாக்குள்ளே தூக்கிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி எங்க பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல ஒரு மிகப்பெரிய பணத்தை லெட்டர் ஆஃப் கிரெடிட் மூலமாக வாங்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு ஓடிப்போன ஒரு ஃப்ராடு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் மிகப்பெரிய வர்த்தகத்தில் ஊழல் பண்ணியிருக்கான்.
அதாவது முழுக்க முழுக்க டைமண்டு, வெளிநாடுகளிலிருந்து வைரத்தை இறக்குமதி பண்றது, தங்க கட்டிகளை இறக்குமதி பண்ணக்கூடிய பிசினஸ் பண்ண இந்த குரூப் கீதாஞ்சலி குரூப்ஸ். இந்த குரூப் வாங்கின பதிமூணாயிரம் கோடி பணத்தை சுவாகா பண்ணிட்டு இந்தியாவை விட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஓடி போயிருக்கான். இவன் முதல்ல எப்படி ஓடி போனான் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய கான்ஸ்பிரசி. ஏன்னா இவன் மேல ஒரு மிகப்பெரிய வழக்கு இருக்கு. சிபிஐ சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றாங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்கை சுரண்டி ஏமாத்தி இருக்கிறான். இவ்வளோ வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது எப்படி ஒருத்தனுடைய பாஸ்போர்ட் முடக்கப்படாமல் இருந்துச்சு? இந்த மெஹல் கோஸ்கியா இருக்கட்டும், நீரவ் மோடியா இருக்கட்டும், இந்த பாஸ்போர்ட் குஜராத்திக்காரங்கெல்லாம் இந்த பாஸ்போர்ட்லாம் முடக்கப்படவே இல்லை, முடக்கப்படாமல் வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவன் எஸ்கேப் ஆகி எங்கே ஈஸ்ட் இண்டீஸ், அதாவது கரீபியன் தீவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தீவுகளில் போய் செட்டில் ஆகிறான். அதில் குறிப்பாக அந்த நாட்டு பேரே நமக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, ஆன்டிகுவா அண்ட் பர்புடா. இங்கே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா பிஸ்னஸ் விசா எடுத்து அங்கே போய் செட்டில் ஆயிடுறான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஸோ அப்போது இந்த மெஹல் கோஸ்கி, இந்த நீரவ் மோடியெல்லாம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்தில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய அந்த வைர வியாபாரம் பண்ணக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவன் தான் யாரும் இந்த மெஹல் கோஸ்கியும் நீரவ் மோடியும். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, யாரும் இந்த மெஹல் கோஸ்கியினுடைய அப்பாவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைர வியாபாரத்தில் ஈடுபட்டு இருந்தவர் தான். குறிப்பாக கீதாஞ்சலி குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தங்கம் வைர வியாபார குழுமம் தான் இவங்களுடையது. இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கடைகள், ஸ்டோர்ஸ் வச்சிருந்தவங்க, அவுட்லெட் வச்சிருந்தவங்க. இவங்க எப்படி கடனை வாங்கிட்டு ஏமாத்துறாங்க அப்படின்னா, பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல தான் அவங்களுடைய ரெகுலர் டிரான்சாக்ஷனே இருக்குது. இந்த ரெகுலர் டிரான்சாக்ஷனில் லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு ஒன்று இருக்குது. அதாவது ஃபாரின் லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு சொல்லுவாங்க. வெளிநாடுகள்இருந்து ஒருத்தன் வந்து பல்லாயிரம் கோடிக்கு மதிப்பிலான பொருளோ நகையோ வைரமோ இறக்குமதி பண்ணுறான்னு வச்சுங்களேன். அப்போ அவனுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? இந்த பேமெண்ட்டில் ஒரு சிக்கலாகும். என்ன சிக்கலாகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கே வந்து ஒரு ஆயிரம் கோடிக்கு வந்து வைரத்தை வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணுறோம் அப்படின்னம்னா, இந்த ஆயிரம் கோடியை நம்ம முதல்ல எந்த நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு வைரத்தை அனுப்புகிறான் பார்த்தீங்களா, அவனுக்கு பணத்தை அனுப்பிச்சிட்டா திடீர்னு அவனை வைரமே அனுப்பாமல் போயிட்டான்னா என்ன பண்ணுறது? அல்லது அவன் வைரத்தை அனுப்பிச்சிட்டான், பணத்தை நாம் அனுப்பணும், நம்ம அவனுக்கு கொடுக்காம போயிட்டா என்ன பண்ணுறது? இந்த சிக்கல் வந்து ஏற்றுமதி இறக்குமதியில் ரெகுலராக நடக்கும். இன்டர்நேஷனல் ட்ரேடில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, வெளிநாடுகளிலிருந்து பொருளை வாங்கும் போதோ இல்லை வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து ஒரு ஒருத்தர் ஏற்றுமதி பண்ணும்போதோ இந்த பண பரிவர்த்தனையும் பொருள் போய் சேர்றதுலையும் ஏற்படக்கூடிய சிக்கலை தவிர்ப்பதற்காகவே அந்த காலத்திலேயே வந்தீங்கன்னா இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட் அப்படிங்கிறது கொண்டு வந்துட்டாங்க. அதாவது ஃபாரின் லெட்டர் ஆஃப் கிரெடிட் அப்படிங்கிறது. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த நீரவ் மோடியும் மெஹல் கோஸ்கியும் பாம்பேல இருக்கக்கூடிய பிராண்டி ஹவுஸ் அந்த பிரான்ச்சில் அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, நாங்கள் ஒரு பதிமூணாயிரம் கோடிக்கு மதிப்பிலான வைரங்களை வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ண போகிறோம், நீங்கள் எங்களுக்கு லெட்டர் ஆஃப் கிரெடிட் கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பேங்க்கிட்ட இருந்து ஒரு லெட்டர் ஆஃப் கிரெடிட், போலியான லெட்டர் ஆஃப் கிரெடிட், இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட் வெளிநாடு போனோன்னே அந்த சரக்கை இவங்க டெலிவரி பண்ணிட்டு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பணத்தை பேங்க்கு செட்டில் பண்ணாமல் விட்டுறாங்க. அப்போ லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை மிஸ்யூஸ் பண்ணி, நீங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த லெட்டர் ஆஃப் கிரெடிட் இஷ்யூ பண்ணதே ஒரு மிஸ்யூஸ் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய தொகையை இவ்வளோ பெரிய ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் பே பண்ணுறதுக்காக பேங்க் கொடுக்கக்கூடிய லெட்டர் ஆஃப் கிரெடிட்டே ஃபோர்ஜரியாக உள்ளிருந்த வங்கி ஊழியர்களே வந்து இந்த கீதாஞ்சலி நிறுவனத்துக்காக ஃபோர்ஜரி வேலை பார்த்துருக்காங்கன்னு ஒவ்வொருத்தராக கைது செய்யப்பட்டிருக்காங்க. வங்கி ஊழியர், பஞ்சாப் நேஷனல் பேங்கை சார்ந்தவங்க எக்கச்சக்கமான பேர் இந்த வழக்கில் சிக்கி கைதாயிருக்காங்க. அப்போது உண்மையிலேயே அவன் வெளிநாட்டிலேருந்து வைரம் வாங்கினானா இல்லையா? ஆனால் வெளிநாட்டுக்கு செட்டில் பண்ணுறதுக்காக இவன் பதிமூணாயிரம் கோடிக்கு மேலான லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை எப்படி இவன் உருவாக்கினான்? இதுக்கு வங்கி ஊழியர்கள் யார் யார் துணை இருந்தாங்க? இவன் இதை பணத்தை ஆட்டையை போட்டு என்ன பண்ணான்? இப்படி பல விஷயங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த ஊழல் நடந்திருக்கு. ஸோ அப்போ யூஸ்வலாகவே லெட்டர் ஆஃப் கிரெடிட் அப்படிங்கிறது அது ஒரு வருஷத்துக்குள்ளே தான் அதை இயக்க முடியும், தொண்ணூறு நாள் தான் அதனோட வேலிடிட்டி இருக்கும். ஆனால் இவன் என்ன பண்ணியிருக்கான், இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க்ல பதினாலாயிரம் கோடிக்கான லெட்டர் ஆஃப் கிரெடிட்டை மிஸ்யூஸ் பண்ணி ஏமாற்றி அதை வாங்கி தன்னுடைய பிஸ்னஸ்க்காக இவன் பயன்படுத்தியிருக்கான். இதில் தான் அவன் மாட்டுறான். இவன் எப்போ இந்த பிரச்சனை சிக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுகள்லேயே மாட்டிட்டான். அப்பயே சிக்கல்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. சிபிஐ வழக்கெல்லாம் பதிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தலைமை எஸ்கேப் ஆகி வெளிநாடு ஓடிடுறான். வெளிநாடு எங்கே? அந்த கரிபியன் தீவில் போய் அந்த அங்கே போய் வந்து குறிப்பாக ஒரு பிஸ்னஸ் பாஸ்போர்ட் வாங்கி அங்கே செட்டில் ஆயிடுறான். இப்போ என்ன நடக்குது அப்படின்னா இந்தியன் கவர்மெண்ட் வந்து இவன் எப்படி வெளியே போனான் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. என்னங்க, ஊருக்குள்ள ஒரு எஜுகேஷன் லோன் வாங்குறான், ஒரு விவசாய லோன் வாங்குறான், அவனே பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி புதிய சட்டம் என்ன கொண்டு வருது அப்படின்னா, அந்த கந்து வட்டிங்கிற பேரில் இல்லை பேங்க் லோனுங்கிற பேரில் யாருக்காவது நீங்கள் வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு திருப்பி போய் கேட்கும்போது அடாதடியாக ரவு ரவுடித்தனம்லாம் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் உங்களை கைது பண்ணிடுவேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கம் சட்டமே கொண்டு வருது. ஸோ இது வழக்கமாக நடக்கிறது. யாருக்கு? சாதாரண எளிய ஏழை நம்மள மாதிரி ஆட்களுக்கு நடக்குது. ஆனால் இங்கே ஒருத்தன் பதினாலாயிரம் கோடியை கடனை வாங்குவானா, ஊரை ஏமாத்துவானா, இவனுக்கு துணையாக பேங்க் அதிகாரிகளும் இருப்பாங்களா? இவன் என்ன பண்ணுறான், பேங்க் அதிகாரிகள் மாட்டிக்கிறாங்க, கைதாகிறாங்க, ஜெயிலுக்கு போகிறாங்க. தலைவன் என்ன பண்ணுறான், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அவனுடைய பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி விசா அடித்து வெளிநாட்டுக்கு போகிறான். இது எப்படி மோடி அரசாங்கத்தால் அலோவ் பண்ணப்பட்டுச்சு? இது நமக்கு ஒரு பெரிய கேள்வியாக இருக்குல்ல. ஏங்க உங்கள் அரசாங்கம், நீங்கள் ஒரு குஜராத்காரர், இருபது இருபத்தஞ்சு வருஷமாக குஜராத்தை பாஜக தான் ஆண்டுகிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும்போது ஒரு Gujarati diamond merchant Gitanjali group, இவ்வளோ பிரம்மாண்டமான குரூப்பு எப்படி ஏமாற்றிட்டு வெளியே போனான்? அதே ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இன்னைக்கு வரைக்கும் நீரவ் மோடி நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? நீரவ் மோடி மேலே எக்கச்சக்கமான வழக்குகள் இருக்குது. அவன் வந்து பேங்க் ஃப்ராட் கேஸில் மாட்டியிருக்கான். இது மட்டும் இல்லாமல் கிரிமினல் கான்ஸ்பிரசி கேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பேங்க் ட்ரஸ்ட்டில் பேங்க் மேலே அவனுக்கு ஆன்டி கரப்ஷன் வழக்கு இருக்குது. இது எல்லாமே கரப்ஷனில் தான் நடக்குது. இது எல்லாமே ஊழல் தான். வங்கி ஊழியர்களுக்கு ஊழல் பண்ணுறது, வங்கி ஊழியர்களுக்கு ஒரு கரப்ஷன் பண்ணுறது, இது இல்லாமல் வந்து போலி டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்ணுறது, போலி பேலன்ஸ் ஷீட்டை ரெடி பண்ணுறது, இப்படி பல்வேறுபட்ட ஊழல்களை செய்து உருவாக்கி டாக்குமெண்ட்ஸை கொண்டு இவன் என்ன பண்ணுறான், பணத்தை வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகிறான். இப்படி இந்தியாவிலிருந்து கடந்த பத்து வருஷத்தில் எஸ்கேப் ஆகி போனவன் எக்கச்சக்கமான பேர் இருக்கான். பல பேர் பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த அதானி இருக்கார் இல்லையா, அதானியினுடைய அண்ணன் இந்தியாவுக்கே வர்றது கிடையாது. சைப்ரஸ் தீவு, அது இல்லாமல் மொரிசியஸ் தீவு, இது மாதிரி கோல்டன் பாஸ்போர்ட்ஸை வச்சுட்டு ஊர் முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கான். போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் சொல்லிச்சு கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அதிகமான இந்தியாவினுடைய பெரும் பணக்காரர்கள் வந்து வெளிநாடுகளில் பிஸ்னஸ் விசா வாங்கி வச்சிருக்காங்க சில தீவுகளில்.
டக்குன்னு முடியல எஸ்கேப் ஆகி அந்த தீவுக்கு போயிடணும், அங்கே போய் செட்டில் ஆகிக்கணும். இந்த விசாவையெல்லாம் வாங்கி வச்சுட்டு இங்கே பணத்தை வாங்கி இங்கே லோனை வாங்கி இங்கே கட்டாமல் இந்தியன் வங்கிகளை திவாலாக்க விட்டுட்டு வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகி அங்கே போய் உட்காந்துட்டு நல்லா சம்பாரிச்சுட்டு ஜாலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ இந்த வருஷம் மட்டும் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பார்லிமெண்ட்டில் பேசப்பட்ட விஷயம், கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பத்து ஆண்டுகளில் வங்கிக்கு பெருமுதலாளிகள் கொடுக்க வேண்டிய பணம் தராததால் அந்த பணம் கழிக்கப்பட்டு விட்டது. யார் நான் சொல்லலை, பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் துணை நிதியமைச்சரே வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது குறித்தான ஆவணம் ஆர்டிஐலேயே பத்திரிகையில் முழுக்க செய்தியாக வெளியே வந்துச்சு. நம்ம என்ன கேட்குறோம், இந்த பதினாறு லட்சம் கோடி யார் அப்பம் வீட்டு காசு? சாதாரண எளிய ஏழை மக்கள்லாம் கொண்டு போய் கோடிக்கணக்கான மக்கள் கொண்டு போய் வங்கியில் பணம் போடுவாங்க. அந்த கோடிக்கணக்கான மக்களுடைய சிறு சிறு சேமிப்பு எல்லாமே பல லட்சம் கோடியாக வங்கியில் நிற்கும். அதை நீங்கள் வட்டிக்கு விடுவீங்க. அந்த வட்டியை ஒருத்தன் கட்டவும் மாட்டான், அசலையும் கட்ட மாட்டான், ஓடி போயிடுவான். அப்போ மக்கள் பணம் எப்படி பயன்படுத்தப்படுகிறது? மக்கள் பணத்தை நியாயமாக நீங்கள் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் பதினாறு லட்சம் கோடியை கட்டாதவனுடைய சொத்தை நீங்கள் என்ன பண்ணீங்க? இப்போ இந்த மெல மெகல் கோஸ்கியினுடைய சொத்து ஆறாயிரம் கோடியை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஏழா எடுத்திருக்கேன், அதாவது இடி டிபார்ட்மெண்ட் ஃப்ரீஸ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறீங்க. அவன் பதினாலாயிரம் கோடி பணம் தரணும். ஆறாயிரம் கோடியை வச்சு என்ன பண்ணுறது? அவன் சொத்தை பேலன்ஸ் காசு யார் வந்து கொடுப்பா? அப்போ இது மாதிரியான ஆட்கள் தொடர்ச்சியாக ஏமாத்திக்கிட்டே இருக்கான். இவன் மட்டும் கிடையாது, இந்த மெகல் கோஸ்கியினுடைய சொந்தக்கார ஒருத்தர் இருக்கான், சேத்தன் கோஸ்கி. அவன் ஒரு கம்பெனி வச்சிருக்கான், திமினிகோ என்பி அப்படின்னு. அது ஒரு டைமண்ட் கம்பெனி தான். அந்த கம்பெனி எக்கச்சக்கமான பணத்தை ஐசிஐசிஐ பேங்க்ல வாங்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்டான். அப்போ இவங்க எல்லாமே தொடர்ச்சியாக எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கான். ஸோ ஆனால் இவன் குறித்தான டாக்குமெண்ட் தான் நேற்று பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் தீயில வந்து எரிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? அவனை பிடிச்சி கொண்டு வந்துட்டீங்க, ஓகே ரைட்டு, நல்ல விஷயம் நடந்திருக்குப்பா. இந்திய வரலாறுலேயே தப்பிச்சு போன ஒருத்தன் வெளிநாட்டில் நமக்கு பதினாலாயிரம் கோடியை கட்டாமல் ஓடி போனவனை பிடிச்சி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. உட்கார வைக்கக்கூடிய இந்த நேரத்தில் அவனுடைய டாக்குமெண்ட் எல்லாம் தீயில எரிஞ்சு போகுது அப்படிங்கும்போது தான் நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருது. உண்மையிலேயே என்ன நடந்துருச்சு? இந்த தீ பத்து மணி நேரம் எரிஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. பத்து மணி நேரம் எரிஞ்சு ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே காணாமல் போயிருச்சு அப்படிங்கிறீங்க. இது ஏதோ அவனது மட்டும் கிடையாது, இன்னும் மிக முக்கியமான அரசியல்வாதிகளுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே காணாமல் போயிருக்கு. அதில் மிக முக்கியம் மகாராஷ்டிராவை சார்ந்த சான் புஜ்பாலோட தான் இருக்கட்டும், இல்லை அனில் தேஷ்முக் தான் இருக்கட்டும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாள் ஹோம் மினிஸ்டராக இருந்தவர் இந்த தேஷ்முக் எல்லாம். அவர் வந்து டெப்டி சிஎம்மாக இருந்தவர். இவங்க மேலே சதான் ஸ்கேம்னு ஒரு பெரிய ஊழல் வழக்கெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இந்த ஊழல் வழக்கு சார்ந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இப்போ காணாமல் போயிடுச்சு. இந்த சதான் வழக்கில் ஈடுபட்ட நிறைய முக்கியமான பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் பாஜகவுக்கு போயிட்டான். ஊழல் பண்ணுறான் வேற கட்சியிலிருந்து பாஜகவுக்கு மாறிடுறான். உடனே அந்த ஊழல் அவன் மேலே எந்த நடவடிக்கையுமே எடுக்காமல் போயிருது. இடி துறை முதல்ல வழக்கு போடுது, வழக்கு போட்டோன்னா பாஜகவுக்கு போயிடுறான். பாஜகவுக்கு போனால் அவன் மேலே எந்த வழக்குமே நடவடிக்கை எடுக்கிறது கிடையாது. இப்போ அவன் வழக்கினுடைய ஆவணங்களும் தீயில் இரையாயிருச்சு அப்படிங்கும் போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே வந்து இடி துறை நேர்மையாக தான் செயல்படுதா அப்படிங்கிற பல கேள்விகள் நமக்கு வருது. இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் அவங்கள பிடிக்கலையோ, எவன்லாம் வேற வேற கட்சியில் இருக்கானோ, மாநில கட்சி, காங்கிரஸ் கட்சி, மற்ற கட்சியில் கூடிய எல்லாத்தையும் இடி விட்டு ரைடு பண்ணுறாங்க. சரி, இவ்வளோ பேர்த்த ரைடு பண்ணீங்க, ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சொத்துக்களை இவங்கள்ட்ட தான் நாங்கள் முடக்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிறீங்க. இதில் எவ்வளோ பேர் குற்றவாளி? இது வரைக்கும் நீங்கள் போட்ட மொத்த ரைடு எவ்வளவு, மொத்த வழக்கு எவ்வளவு, இந்த வழக்குகளில் நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பேர்த்துக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க, எத்தனை வழக்கு இது வரைக்கும் முடிச்சிருக்கீங்க? எக்கச்சக்கமான வழக்குகள் பெண்டிங்கில் இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா state finance minister Pankaj Chaudhary, அதாவது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுக்கு அடுத்த லெவலில் நிதி அமைச்சகத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மினிஸ்டராக இருக்கக்கூடிய பங்கஜ் சௌத்ரி வந்து பார்லிமெண்ட்டில் மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு டாக்குமெண்ட்டை அவர் சப்மிட் பண்ணுறாரு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இடி கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில். இதில் எத்தனை கேஸு ட்ரையல் முடிஞ்சிருக்கு? வெறும் நாற்பத்தி மூணு கேஸ் மட்டும்தான் ட்ரையல் முடிஞ்சிருக்கு. சரி, இந்த நாற்பத்தி மூணு கேஸில் எவ்வளோ பேர் கன்விக்ட் ஆயிருக்காங்க? வெறும் நாற்பது பேர் கன்விக்ட் ஆயிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஐயாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு வழக்கில் வெறும் நாற்பது பேர் தான் கன்விக்டடா? ட்ரையல் முடிஞ்சிருக்கா? அப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இடி துறை கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் கேஸ் போட்டு வச்சிருக்கீங்க. இந்த கேஸில் எக்கச்சக்கமான அரசியல்வாதிகள் மாட்டியிருக்கான். அந்த அரசியல்வாதிகள் மேலே நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? ஒன்று, அரசியல்வாதிகளை ஈடியை வச்சு மிரட்டி தான் கட்சிக்கு வர வைக்கிறீங்க. இல்லைன்னா அவன் அரசியல் விட்டே காலி பண்ணி ஓட வைக்கிறதுக்கான வேலைகள் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த இடி துறை என்ன பண்ணுச்சு அப்படின்னா யூஏபிஏ வழக்காக இருக்கட்டும், ஆன்டி டெரர் லாவாக இருக்கட்டும், அதாவது வந்து தீவிரவாத ச தடுப்பு சட்டம்ங்கிற பேரில் போடப்பட்ட வழக்குகள் மொத்தமாக எட்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது வழக்கு யூஏபிஏ ப்ளஸ் ஆன்டி டெரர். இதில் எவ்வளோ ட்ரையல் கம்ப்ளீட் ஆயிருக்கு? வெறும் எழுநூற்றி எண்பத்தொம்போது. கிட்டத்தட்ட இதில் கன்விக்ட் ஆனது வெறும் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான். அப்போ மற்ற வழக்கெல்லாம் என்ன? ஒருத்தர் யூஏபிஏல அஞ்சு வருஷம் ஜெயிலில் இருக்கான், ஆனால் அவன் மேலே ட்ரையல் கம்ப்ளீட் ஆகலை, அவன் கன்விக்ட் ஆகலை. அப்போ எதுக்கு ஒருத்தன் மேலே எந்த விதமான ஆதாரம் இருக்கா இல்லையா எதுவுமே தெரியாமல் அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் ஜெயிலில் வச்சிருக்கீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இதில் எப்படி இடி துறை வந்து பயன்படுத்தப்படுது? இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு பொலிட்டீஷியன்ஸ் மேலே இந்த இடி வந்து வழக்கு போட்டிருக்கு. இதில் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கன்விக்ட் ஆனவங்க ரெண்டே ரெண்டு பேர் தான். இதை நாம சொல்லலை, பங்கஜ் சௌத்ரி, அதாவது மத்திய அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி மார்ச் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பாராளுமன்றத்திலே சொல்றாரு, நூற்றி தொண்ணூற்றி மூணு கேஸ் அரசியல்வாதிகள் மேலே போடப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன அதிர்ச்சியாக இருக்குன்னா இடி துறை என்ன செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, இப்போ தீ விபத்து நடந்திருக்குல்ல, இந்த தீ விபத்தில் இந்த நூற்றி தொண்ணூற்றி மூணு பேர்த்தினுடைய ஃபைல்ஸ் இருக்கா இல்லையா? எத்தனை பொலிட்டீஷியன்ஸோட ஃபைல் இது வரைக்கும் தீயில வந்து எரிஞ்சு நாசமாக போயிருக்கு? இப்போ இப்போ நேரத்து நடந்த தீயில அவங்க மேலே நீங்கள் என்ன பண்ண போறீங்க? கம்ப்யூட்டர் போயிடுச்சுங்கிறீங்க, ஹார்ட் டிஸ்க் போயிடுச்சுங்கிறீங்க, டிஜிட்டல் டாக்குமெண்ட் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து எல்லாம் போயிடுச்சுங்கிறீங்க, பேப்பர் ஒர்க் போயிடுச்சுங்கிறீங்க, முக்கியமான தளம் அதாங்கிறீங்க. எப்படி முக்கியமான தளத்தில் நைட்டு விடிய காலை ரெண்டு மணிக்கு தீ விபத்து நடத்து பத்து மணி நேரம் அந்த தீ எரியுது? அப்போ என்ன நீங்கள் மெட்டீரியல் பயன்படுத்தி வச்சிருக்கீங்க? இப்போ வந்து மும்பையில் நீங்கள் இவ்வளோ டாக்குமெண்ட்ஸ், இவ்வளோ பல்லாயிரம் கோடி சொத்து மதிப்பிலான ஆவணங்களை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே ப்ராப்பராக டிஜிட்டலைஸ் பண்ணி சென்ட்ரலைஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா? மும்பையில தீ விபத்து வரலாம், டெல்லியில் வரலாம், சென்னையில் வரலாம், எங்கே வேணாலும் தீ விபத்து வரலாம். ஆனால் குற்றவாளி தப்பிக்க கூடாது இல்லையா? இந்த குற்றவாளிகளுடைய ஆவணங்கள் எந்த அளவுக்கு பத்திரமா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. அப்போ ஒரு பக்கம் ஈடி துறை கண்ணாபின்னான்னு வழக்கு போட்டுக்கிட்டு தான் இருக்கே தவிர இடி கன்விக்ட் பண்றதோ ட்ரையல் பண்றதோ எதையுமே ப்ராப்பராக செய்யலை. இன்னொரு பக்கம் மெஹல் கோஸ்கி மாதிரி நீரவ் மோடி மாதிரியான ஆட்களை வெளிநாடுகள் இருந்து பிடிச்சிட்டு வராமல் தாமதிச்சுட்டே இருந்தாங்க. வெளிநாடுகள் இருந்து வந்த உடனே இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தீக்கு இரையாகுது அப்படிங்கும்போது நமக்கு பல்வேறுபட்ட சந்தேகங்கள், கேள்விகள் எழுந்துகிட்டே இருக்கு தொடர்ச்சியாக இடியினுடைய நடவடிக்கையின் மீது. ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதினாங்க. அதில் அவங்க வெளிப்படையாக சொல்ல போகிறான் என்ன எழுதினாங்கன்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான எம்எல்ஏ எம்பிக்கள் மற்ற கட்சியிலிருந்து இடி ரைடுக்கு பிறகு பாஜகவுக்கு போயிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான இருபத்தி ஆறு அரசியல் தலைவர்கள், சாதாரண ஆட்கள் கிடையாது, தமிழ்நாட்டில் இல்லை மற்ற மாநிலங்களில் ஒரு கட்சியே வச்சுருந்துருப்பான் அவன். அவன் மேலே ஒரு இடி வழக்கு வரும், அவன் அதோட சரண்டர், கட்சியோட போய் பாஜகவில் சேர்ந்துருக்கான். அப்படி இருபத்தாறு பேர். இப்படி இந்த அந்த இருபத்தாறு பேர் மேலே இடி பாஞ்சதில்ல, அவங்க மேலே கேஸ் இருக்குன்னு சொல்லிச்சல்ல, அந்த கேஸெல்லாம் இப்போ என்னாச்சு? அந்த கேஸை பற்றி வாயே திறக்கிறது இல்லை. ஒன்ஸ் அவன் பாஜகவுக்கு வந்துட்டான்னா அவன் மேலே அந்த கேஸ் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாங்க. அதான் வெளிப்படையாகவே வந்து மம்தா பானர்ஜி கிண்டல் அடித்தாங்க, ஈடிங்கிறது ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி, எவன் குற்றம் வேணாலும் செஞ்சுக்கலாம், அந்த வாஷிங் மிஷின் அதை இடி துறைக்குள்ள போயிட்டு வந்துட்டா உடனே அவன் நல்லவனாகி பாஜகவுள்ள போய் சேர்ந்துருவான். இப்போ பாஜக அப்படிங்கிறது ஒரு வாஷிங் மிஷின். எந்த கட்சியில் எவன் எவ்வளோ ஸ்கேம் பண்ணலாம், குற்றம் பண்ணலாம், பணத்தை அடிக்கலாம், பாஜகக்குள்ள வந்துட்டானா அவன் புனிதன் ஆயிட்டான், சுத்தமாயிட்டான். ஸோ இப்படி தான் இவங்க கட்சியை வந்து ஈடிக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த தீ விபத்தில் எரிந்து போன ஆவணங்கள் என்னென்ன, யாருடைய ஆவணங்கள் எரிந்து போயிருக்கு, எப்படி இந்த தீ விபத்து நடந்தது, இந்த தீ எப்படி பிடிச்சது, இது குறித்து விரிவான விளக்கத்தை மத்திய அரசாங்கமும் இடி துறையும் தருமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் நேரடியாகவே தலையிட்டு இது மாதிரி இடி ஆவணங்கள் என்னென்னலாம் மும்பை அலுவலகத்தில் தீக்கு இரையாயிருக்கு, இதனால என்னென்ன வழக்கெல்லாம் இனிமேல் பெண்டிங் ஆக போகுது, இதில் எத்தனை பேர் தப்பிக்க போறாங்க அப்படிங்கிற குறித்து ஒரு ஓப்பனான இன்வெஸ்டிகேஷனை உச்சநீதிமன்றம் நடத்தணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய வெளிப்படையான கருத்தா இருக்கு.